जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர்.
உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய 100 மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது.
பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி.
தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற 26 சர்வதேச மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர்.
10,000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி.
இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற 154க்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர்.
1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம்.
பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் 293வது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
மதுரை ஆதீனத்தின் வரலாறும் தத்துவமும் என்கின்ற தலைப்பிலே மதுரை ஆதீனத்தை பற்றிய பழமையான புராதனமான செய்திகளையும் தத்துவங்களையும் நமது குருமகா சந்நிதானம் அவர்கள் மதுரை ஆதீனத்தின் வரலாறும் தத்துவமும் என்கின்ற தலைப்பிலே அவருடைய உரைகளை நிகழ்த்துவார்கள்.
மெய்யன்பர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பிற்கும் பாராட்டுதலுக்குரிய நமது ஆதீனத்தினுடைய வாரிசாக 293வது குருமகா சன்னிதானமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச ஸ்ரீ நித்யானந்த ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுடைய தியான பீடத்தினுடைய அருமை பக்தர் பெருமக்களே, சைவ பேரன்பர்களே, அத்துணை பேரை நாங்கள் பாராட்டி ஆசீர்வதிக்கின்றோம். எல்லோரும் எல்லா நலங்களோடும் வளங்களோடும் மகிழ்வோடும் இம்மண்ணுலகத்திலே வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாம் வல்ல இறைவனுடைய விருப்பமாகும். நமது மதுரை ஆதீனத்தை 6ஆம் நூற்றாண்டின் முடிவிலே 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே நிறுவி அருளிய தஞ்சை மாவட்டம் சீர்காழியில் அவதரித்தருளிய திருஞான சம்பந்த பெருமான் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று தெளிவாக பல்வேறு பாக்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்.
நித்யானந்த தியான பீடம் உங்களை வரவேற்கிறது. இந்தியாவின் ஆன்மீக இதயமாம் திருவண்ணாமலையில் அமைந்திருக்கும் லிங்கக்ஷேத்திரம். 1008 லிங்கங்களும் ஒரே இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த ஒரே ஸ்தலம். அண்ணாமலையானின் அடிமுடி காணாத அரூப ரூப தரிசனம். இயற்கை சூழலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நித்யானந்தேஸ்வரர் ஆலயம். ஸ்ரீ ஆனந்த கணபதி, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சுப்பிரமணியர். அஷ்டலிங்கங்கள், நவ கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகளின் ஸ்தல விருட்சங்கள், கல்ப விருட்சமான விடதி ஆலமரம் என்று அத்துணை இறை சக்திகளின் சங்கமம். 1008 லிங்க கஷேத்திரம், பிரபஞ்ச சக்திகள் நிறைந்த தெய்வீக ஸ்தலம். பரமஹம்ச நித்யானந்தரின் சாநித்தியத்தில் பிரதிமாதம் பௌர்ணமி திருவிழா, தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம், மாதந்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வைத்திய தானம், தியானம், தியான சிகிச்சை என்று சேவைகளை அளித்து வரும் ஒரு குணமளிக்கும் சக்தி ஸ்தலம். இடம் நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311 மற்றும் 7200003322.
4000 பாடல்களுக்கு மேல் அருளியவர் திருஞான சம்பந்த பெருமான். நால்வரிலே முதல்வரான சைவ சமயத்தினுடைய தனிப்பெரும் தலைவர், தமிழ் சமுதாயத்தினுடைய ஒப்பில்லா தலைவர், சிவபெருமானுடைய ஈடில்லா இறைத்தூதர் திருஞான சம்பந்த பெருமான். அவர் தொடங்கிய ஆதீனம்தான் இந்த மதுரை ஆதீனம். அவர் தொடங்கியதால் தான் இந்த மதுரை ஆதீனத்திற்கு பெருமை. அவரால் தான் நாம் எல்லோருமே பெருமை பெற்று கொண்டிருக்கின்றோம். ஞானசம்பந்த பெருமான் தமது 3வது வயதிலே ஞானத்தை பெற்றார். அவருடைய தந்தையார் சிவபாத இருதயர்.
தாயார் பகவதி அம்மையார், தந்தையார் சிவபாத இருதயர் சீர்காழி திருக்கோயில் திருக்குளத்துக்கு சென்று குளிப்பதற்காக புறப்பட்டார். ஞானசம்பந்த பெருமானுக்கு அப்போது வயது 3. அவர் சொன்னார், நானும் வருவேன் என்று அடம் பிடித்தார். தகப்பனார் சொன்னார், வீட்டிலேயே அமர்ந்திரு, நான் என்னுடைய காலை இறை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி சொன்னார். அதை கேட்கவில்லை. கண்டிப்பாக வருவேன் என்று அடம் பிடித்தார். ஞானசம்பந்த பெருமான் சிவபாத இருதயரோடு சென்றார். குளக்கரையிலே இறங்கி குளத்திலே மூழ்கி அகமர்ஷண மந்திரம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த மந்திரத்தை அவர் சொல்லி மூழ்கினார். ஒரு சில நிமிடங்கள் குளத்திலிருந்து அவர் எழுந்திருக்கவில்லை. தகப்பனாரை காணவில்லை என்று பார்த்த ஞானசம்பந்த பெருமான் அப்பா அம்மா என்று கூச்சலிட்டார். அவர் ஞான குழந்தை அல்லவா? எனவே சிவபெருமான் பார்வதி தேவியாரிடத்திலே ஆணையிட்டு இந்த குழந்தைக்கு பால் சுரந்து ஞான பாலாக ஊட்டு என்று ஆணையிட்டார். பார்வதி தேவியார் ஞானப்பாலை அளித்தார் பொற்கிண்ணத்திலே. குளத்திலே மூழ்கி எழுந்து வெளியே வந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய தந்தையார் சிவபாத இருதயர் தன்னுடைய அருமை தவ புதல்வனை பார்த்தார். பால் குடித்து அந்த பாலானது இந்த பக்கம் வழிந்து கொண்டே இருந்தது. யார் கொடுத்த எச்சில் பாலை உண்டாய் என்று ஒரு சிறு கழியை எடுத்து ஓங்கினார். அவர் சொன்னார் உடனே, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வல் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்த தயருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
என்று சுட்டி காட்டினார். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் ரிஷப வாகனத்திலே தோன்றி மறைந்து விட்டார்கள். அவர்கள் அந்த காட்சியை சிவபாத இருதயருக்கு காட்டவில்லை. காட்டியது ஞானசம்பந்த பெருமானுக்கு மாத்திரமே காட்டி அருளினார். உடனடியாக சிவபாத இருதயர் தன்னுடைய அருமை மகனை தோளிலே தூக்கி சுமந்து வீட்டுக்கு அழைத்து வந்தார். ஞானம் பொழிந்திருக்கிறது, ஞானம் பதிந்திருக்கிறது, ஞானம் குளிர்வித்திருக்கிறது என்பதை உணர்ந்த ஞானசம்பந்த பெருமானுடைய அருமை தந்தையார் அவரை போற்றி துதித்தார்.
என்னுடைய நீண்டகால கனவுகளை நிஜமாக்க இயலுமா? வாழ்வில் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கிறேனா? ஒவ்வொரு நாள் காலை நான் எழும்பொழுதும் இனிமையான வாழ்க்கை என்னை வரவேற்கிறதா? கல்பதரு உங்களுடைய ஆழமான இந்த எண்ணங்களையும் தேவைகளையும் நிஜமாக்குவதற்கான தியான நுட்பத்தை தரும் ஒரு நாள் தியான முகாம். கல்பதரு தியான முகாமில் வாழும் அவதார புருஷரிடமிருந்து நேரடியாக தீட்சை பெற்ற கோடிக்கணக்கான மக்களின் அனுபவங்கள்.
14 வருஷமாக எங்கள் வீட்டுக்காருக்கு கிட்னியில் ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து சாமிக்கிட்ட இப்போ கல்பத்தரு தரிசனம்னாங்க. நாங்கள் சாமிக்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோட கல்பத்தரு தரிசனம் போய் அட்டன் பண்ண சாமியும் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இந்த 2 ஸ்டோனும் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட கல்பத்தரு அட்டன் பண்ணோன்னா அந்த 2 நாளில் வந்துருச்சு. திருப்பி ஒரு 4-5 நாள் கழித்து மறுபடியும் இந்த கல் மட்டும் தனியாக வந்துச்சு.
என்னுடைய பேர் தேவநாத், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மெயின் செட்பேக் என்னோடய ஹெல்த் ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. எனக்கு பெரிய ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ஹிப் பெயின் ப்ராப்ளத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணுன்றதை என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கை நான் சுவாமி கிட்ட வச்சது. சுவாமி அதை ஹீல் பண்ணார். And I am now healthy and with that aspects. சுவாமிக்கு நான் அது ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சொல்கிறேன் சுவாமிக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கலைன்னா என் லைஃப்பில் எனக்கு எதுவுமே கிடையாது.
பிரதி பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் கல்பதரு தியான முகாம் நடைபெறுகிறது. முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322.
சிறப்பான வகையிலே தன்னுடைய அருமை மகன் உருவாக வேண்டும் என்று கருதி சிறப்பாக வளர்த்தார். அதற்கு அடுத்தாற் போல அவர் சென்ற புனிதமான இடம் எதுவென்றால் திருக்கோலக்கா என்ற இடம். சீர்காழிக்கு பக்கத்திலே இருக்கின்ற திருக்கோலக்கா என்ற தலம். அந்த தலத்திலே போய் சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் பாடுகிறார். பாடுகிற போது கையிலேயே தாளம் போட்டு பாடுகிறார். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் கருணை மிக்கவர்கள் அல்லவா? எனவே இந்த குழந்தைக்கு கை வலிக்குமே என்று கருதிய தாயும் தந்தையும் ஒரு அருமையானதொரு பொற்றாளத்தை, பொன்னால் ஆகிய தாளத்தை வழங்கினார்கள். பிறகு அதை பாடினார். அருமையானதொரு பாடலை எல்லாம் அங்கிருந்து பாடி திருத்தாளமுடையார் என்று அந்த பெருமானுக்கு பெயர். அந்த தாளத்திலே ஓசை வருகிறதல்லவா, அதனால் அந்த அம்பாளுக்கு பெயர் ஓசை கொடுத்த நாயகி என்று பெயர். நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் வலம் வந்து சிவபெருமானுடைய புகழையெல்லாம் பரப்பி பெருமைகளையெல்லாம் சொல்லி வேதாரண்யத்துக்கு வருகிறார். வேதாரண்யத்திலே வருகிற போது அந்த திருக்கோயிலிலே கதவு அடைக்கப்படாமல் திறக்கப்படாமல் ஒழுங்கு இல்லாமல் இருந்தது. அப்போது ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் அங்கே வீற்றிருந்தார்கள். கதவை திறக்க பாடுக என்று சொல்லி இறைவன் உத்தரவிட்ட காரணத்தால் அப்பர் சுவாமிகள் கேட்டுக்கொண்டார் ஞானசம்பந்த பெருமானிடத்திலே. ஞானசம்பந்த பெருமானை இந்த கதவை திறக்க பாடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவர் சொன்னார், நான் அடைக்க பாடுகிறேன், நீங்கள் திறக்க பாடுங்கள் என்று சொன்னார். இவர் திறக்க பாடினார். அப்பர் சுவாமிகள் கதவை திறக்க பாடினார். ஒரு சில பாடல்கள் பாடிய உடனே கதவு திறந்து விட்டது. இறுதியாக அடைக்க பாட வேண்டும். ஞானசம்பந்த பெருமான் பாடுகிறார். தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார். கதவு அடைக்கவே இல்லை. 11 பாடல்களை பாடி முடித்தார்.
11 பாடல்களை பொறுமையாக பாடினார். முடித்த பிறகு கதவு அடைத்தது. ஞானசம்பந்த பெருமான் அப்பர் சுவாமிகளிடத்திலே கேட்டார், அப்பர் பெருமானே, நீங்கள் ஒரு சில பாடல்கள் பாடியவுடன் கதவு திறந்தது. நான் 11 பாடல்கள் பாடிய பிறகுதான் இந்த கதவு அடைத்தது. உங்களுக்குத்தான் பெருமை நிறைய இருக்கிறது என்று சொன்னபோது அப்பர் சுவாமிகள் சொன்னார், அப்படி இல்லை ஞானசம்பந்த பெருமானே, நான் பாடியவுடன் ஒரு சில பாடல்கள் பாடியவுடன் கதவு திறந்து விட்டது. ஆனால் 11 பாடல்கள் பாடி முடித்த பிறகுதான் அந்த கதவு அடைபட்டது. அப்படியானால் என்ன இதிலிருந்து தெரிகிறது? சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் உங்களுடைய பாடலை ரசித்து கேட்குமாறு இருந்திருக்கிறார்கள். உங்கள் 11 பாடல்களையும் ரசித்து மெய்மறந்து கேட்டிருக்கிறார்கள். அதனால் தாமதமாக கதவு திறந்திருக்கிறது. என்னுடைய பாடலை அவர்கள் ரசிக்கவில்லை என்று சொன்னார்கள். அப்படியானால் ஞானசம்பந்த பெருமானுடைய பெருமை எவ்வளவு உயர்ந்தது, சிறந்தது என்பதை எண்ணி பாருங்கள். அது மாத்திரமல்ல, ஞானசம்பந்த பெருமான் அப்பர் சுவாமிகள் இருவருமே வேதாரண்யத்திலே இந்த அருமையானதொரு நிகழ்வினை நடத்தி முடித்து அங்கே இறைவனை வழிபட்டு கொண்டிருந்தனர். அப்போது மதுரையிலே சமண அரசு கோலோச்சி கொண்டிருந்தது.
இளைஞர்களே, உங்கள் வாழ்க்கையை வீணாக்கியது போதும். இளமையில் கல்வியும் சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையையும் ஆற்றுவதுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரே வழி. புறப்படுங்கள் தமிழக இளைஞர்களே, தெய்வீக திராவிட நாடு செய்து வைப்போம்.
இளைஞர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஆரோக்கியமான உடலை உருவாக்கும் நித்திய யோக பயிற்சிகள்,
மனநலம் தரும் ஆன்மீக கருத்துக்கள்,
எதிர்மறை உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும் தியானம், துக்கத்தை உருவாக்கும் மன அமைப்பை தகர்க்கும் சக்தி வாய்ந்த கிரியை, ஆக்கப்பூர்வமான தலைமை பண்பை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள், உருவாக்கும் திறனை அதிகரிக்கும் பயிற்சிகள், தடைகளை தகர்த்தெறிந்து நினைத்ததை அடையும் ஆற்றல். ஆனந்த யோகம்.
இளமையில் வெளி உலகத்திற்கு தேவையான கல்வியையும் உள்ளுலகத்திலே ஆனந்தமாக வாழ்வதற்கான கல்வியையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு இளைஞரும் வாழ்க்கை சத்தியங்களை கடைபிடித்து வாழும் உத்தமமான தலைவர்களாக வளர்வதற்கு தேவையான மேம்பட்ட சூழலையும் சரியான ஊக்குவிப்பையும் வழங்கும் ஒரு வருட இலவச ஆன்மீக கல்வி.
ஒரு ஆண்டாவது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்வதற்காக செலவிடுவது என்று தீர்மானியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் ஆனந்தமயமாக இருக்கும் என்பதற்கு நான் உறுதியளிக்கின்றேன். ஒரு ஆண்டாவது உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஓராண்டையாவது ஆனந்த யோகத்திற்காக செலவு செய்யுங்கள். இது செலவு அல்ல, முதலீடு.
நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம்
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311.
இந்த சமண அரசனுடைய மன்னன் நின்ற சீர் நெடுமாற நாயனார். சமணம் உயர்ந்திருந்தது, சைவம் மங்கி மறைந்திருந்தது. கூன்பாண்டிய மன்னனுடைய மனைவியார் மங்கையர்க்கரசியார், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் குலச்சிறையார், இருவரும் வருந்தினார்கள். சைவ சமயம் தாழ்ந்திருக்கிறதே, மங்கி மறைந்திருக்கிறதே, இதனை எவ்வாறு இந்த நாட்டிலே ஒளிப்படுத்த வேண்டும், உயர வைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமான் பார்வதி தேவியாரிடத்திலே வணங்கி பிரார்த்தித்து கொண்டிருந்தார்கள். இந்த பாண்டிய நாட்டிலே சைவ சமயத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர் யார் என்று எண்ணிய போது சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் மங்கையர்க்கரசியாருக்கு உணர்த்தி, ஞானசம்பந்த பெருமான் ஒருவரால் தான் இந்த மதுரையிலே, இந்த பாண்டிய நாட்டிலே சைவம் தழைக்க செய்ய முடியும், அவர்தான் தகுதியானவர் என்று சொல்லி இங்கிருந்து தூது அனுப்பினார்கள். ஞானசம்பந்த பெருமானுக்கு தூது அனுப்பினார்கள். தூதுவர்கள் ஞானசம்பந்த பெருமானையும் அப்பர் சுவாமிகளையும் தரிசித்து பாண்டிய நாட்டினுடைய பேரரசியினுடைய எண்ணங்களை எல்லாம் தெரிவித்தார்கள். ஞானசம்பந்த பெருமான் பொறுமையின் சிகரம், அமைதியானவர், சாந்தமானவர். ஆனால் வெகுண்டு எழுந்தால் யாராலும் தாங்க முடியாத சிம்மத்தைப் போல அவர் கர்ஜிக்கக்கூடிய ஆற்றலை சிவபெருமானும் பார்வதிதேவியர் வழங்கினார்கள். ஞானசம்பந்த பெருமானிடத்திலே சொன்னார், அப்பர் சுவாமிகள் சொன்னார், இப்போது நீங்கள் செல்லாதீர்கள், மன்னனும் சரியில்லை, நாளும் கோளும் சரியில்லை, கொஞ்சம் உங்கள் பயணத்தை தள்ளி போடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஞானசம்பந்த பெருமான் சொன்னார், நான் நல்லதை செய்யப் போகிறேன், சைவ சமயத்தை நிலைநிறுத்தப் போகிறேன், திருநீற்றினுடைய அருமை பெருமைகளை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லப் போகிறேன்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.